இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அக்கினி மதிலும் மகிமையுமாய் இருப்பார். சகரியா 2ஆம் அதிகாரம் 5வது வசனம். நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை நம்புகிற ஒவ்வொரு மனிதர்கள் மத்தியிலும் அவர் வாசம் செய்ய விரும்புகின்றார். அவர்கள் நடுவில் பெரியவராயிருக்கின்றார். அவர் சேனைகளின் கர்த்தர், நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர், உதவி செய்கின்றவர், உடனிருப்பவர். கர்த்தர் அன்று சகரியா தீர்க்கதரிசியிடம் தனது தரிசனத்தை எருசலேம் நகரத்தை குறித்து சொன்னபோது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தது போல, இன்று நம்முடைய குடும்பம், பிள்ளைகள், படிப்பு, வாழ்க்கை துணை, ஏன் நாம் இருக்கும் எல்லா இடங்களிலும் நம்மை சுற்றிலும் பாதுகாப்பான அக்கினி மதிலாகவும் நம் நடுவில் மகிமையாகவும் இருக்கின்றார். நோய், சாபம், பாவம், கடன், பலவீனம், அசுத்த ஆவியிடமிருந்து விடுதலை கிடைக்கவும் அவர் உதவி செய்கின்றார். எனவே அவர் நமக்கு அக்னி மதிலாய் இருக்கும் போது ஒரு தெய்வீக பாதுகாப்பு நமக்கு உண்டாயிருக்கின்றது. நமது நடுவில் அவர் வாசம் பண்ணும்போது நாம் நடு தெருவில் விடப்படுவதில்லை. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்களுக்கு அக்கினி மதிலாக இருக்கின்றீர். எங்கள் நடுவில் மகிமையுள்ள தேவனாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.